ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே ஒரு பக்கத்தால் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஃபரஆ ஜாரியத்தன், ஒரு கொமர் பெண்ணை பார்த்தார்கள். வஃபீ வஜ்ஹிஹா சுஃப்ரத்துன், அவருடைய முகத்திலே ஒரு விதமான மஞ்சள் தன்மை இருந்தது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஐயுஹன் நாஸ், ஏ மக்களே, இஸ்தர்கு, இந்த பெண்ணை சற்று ஓதி பாருங்கள். ஏண்டா ஃபஇன்ன பிஹன் நதுரா, இவளுக்கு கண் சிருஷ்டி ஏற்பட்டிருக்கிறது, யாரோ அந்த ஏக்கத்தோடு இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சில ஆயாத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்து கொடுத்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, கெட்டவர்களின் மூலமாகவும் கண் சிருஷ்டி உண்டாகலாம். எனவே நாம் படிக்க வேண்டிய பாடம் அது, நாம் ஒரு வீடு கட்டினாலும் சரி, அது குடும்பத்திலோ அல்லது வேறாட்களோ, அல்லது ஒரு வாகனம் வாங்கினாலும் சரி, அல்லது ஒரு கடையை ஆரம்பித்தாலும் சரி, அல்லது நாம் சற்று முன்னுக்கு வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை நாம் செய்ய போகிறோமா, அது யாராக இருந்தாலும் தபாரக்கல்லாஹ், மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக என்ற வார்த்தைகளை நாம் பாவிப்போம் என்றிருந்தால் இந்த கண் சிருஷ்டி உண்டாக மாட்டாது. கண்ணியமான சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கிறோம், நாம் மருத்துவத்துக்காக வேண்டி அதிகமாக நாம் செலவழிக்கிறோம். உண்மையிலேயே அடிப்படை காரணம் உண்மையிலே செலவழிக்கத்தான் வேண்டும். ஆனால் நாம் ஒரு விடயத்தை விளங்க வேண்டும். யோசித்து பார்த்தால் அதனுடைய முடிவு கண்ணூராகவும் இருக்கலாம். தற்கால ஒரு அறிஞர், சவுதி நாட்டை சேர்ந்தவர், ஹுசைன் இப்னு அஹ்மத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர், அவர் சொல்லுகிறார், ஒரு தடவை ஒரு மனிதர் என்னை சந்திப்பதற்காக வேண்டி வந்தார். வந்து சொன்னார், ஹதரத், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக வாழ்ந்து வந்தேன். திடீரென எனக்கு ஒரு நோய் ஏற்பட்டது. அதற்கு முன்னால் ஒரு மனிதர் என்னிடத்திலே வந்தார். வந்து சொன்னார், நீங்கள் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருக்கிறீர், எவ்வளவு பெரிய செல்வந்தராக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறீர் என்று ஏக்கத்தோடு சொன்னார். சொல்லும் பொழுதே என்னுடைய உள்ளத்தில் ஒரு விதமான வித்தியாசம் உண்டாகியது, ஒரு விதமான காய்ச்சல் தன்மை உண்டாகியது. நான் பயப்படாமல் சில குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஓத ஆரம்பித்தேன். அதிலும் குறிப்பாக சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், அதே மாதிரி முஅவ்விததான் என்று சொல்லப்படக்கூடிய குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஆயத்துக்களை அதிகமாக ஓதி வந்தேன். ஆனாலும் சில காலங்கள் எந்த அளவுக்கு மாறிவிட்டது என்றால், கடை மூடப்பட்டு அப்படியே சொத்து செல்வங்கள் அப்படியே பாதிக்கப்பட்டு அவைகள் வீச வேண்டிய நிலைமை உண்டாகி அல் ஹசாயிர் அல் மாலியா, மிகப்பெரிய பங்களோட்டுக்காரனாக லொஸ்டாக நான் மாறிவிட்டேன். ஆனால் நான் தளரவில்லை. எனக்கு தெரியும் இதுதான் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது, எனக்கு கண் சிருஷ்டி தான் ஏற்பட்டிருக்கிறது என்று தெரியும். என்றாலும் தொடர்ச்சியாக நான் ஓதினேன். சில காலம் சென்றது, அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு ஏற்பட்ட அந்த நோயும் இல்லாமலானது. அதற்கு பின்னால் ஒரு வருடம் 2 வருடம் செல்ல அல்ஹம்துலில்லாஹ் ஏற்கனவே இருந்ததை விடவும் பன்மடங்கு சொத்து செல்வம் அதிகரித்திருக்கிறது. நல்ல முறையில் நான் மாறி இப்பொழுது அதே செல்வந்தனாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை அவர் விளங்கப்படுத்தி இருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, நாம் யாரையும் பார்க்கும் பொழுது அந்த ஏக்கத்தோடு ஒரு பொழுதும் பார்க்கவே கூடாது. உலகத்திலே அழகான பெண்கள் இருப்பார்கள். இவர்களை பார்த்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை நாம் பார்க்க வேண்டிய நிலைமை வந்தாலும் இந்த துஆக்களை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். கடைகளை திறந்து சுமாராக ஒரு நல்ல தொழிலை ஆரம்பித்திருப்போம். இப்பொழுதும் இவற்றை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். சேர்த்து சேர்த்து நல்ல ஒரு அழகான புதிய ஒரு வாகனத்தை நாம் வாங்கியிருப்போம். அப்பொழுதும் கூட இவற்றை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். யாரும் பார்ப்பவர்களும் பாரக்கல்லாஹ் இது போன்ற நான் ஏற்கனவே சொன்ன இந்த வார்த்தைகளை உபயோகித்து நாம் அவர்களோடு பழக வேண்டும். மேலும் அவர் சொல்லுகிறார், இன்னும் ஒரு தடவை ஒரு மனிதர் என்னிடத்திலே வந்து சொன்னார், நான் புதிய ஒரு வாகனத்தை வாங்கினேன். சமகாலத்தில் பிரபல்யமான ஒரு நல்ல புதிய ஒரு காரை நான் வாங்கினேன். வாங்கி நான் செல்வதற்காக வேண்டி வீட்டுக்கு முன்னால் இருக்கும் பொழுது ஒரு மனிதர் வந்து சொன்னார், மா அஹ்சன செய்யாரதக், உன்னுடைய வாகனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. வமா அஹ்லா செய்யாரதக், உங்களுடைய வாகனம் எந்த அளவுக்கு புத்தம் புதிதாக மின்னிக் கொண்டிருக்கிறது என்ற வார்த்தையை பாவித்தார். வக்கத்துன் ஃபீ கல்வி, அதே நேரத்தில் என்னுடைய உள்ளத்தில் ஒரு விதமான நடுக்கம் உண்டாக ஆரம்பித்தது. உடனடியாக நான் வாகனத்தை, புதிய வாகனம் ஓட்டுவதற்காக வேண்டி முதலாக ஏறி சற்று தூரம் செல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஆபத்திலிருந்து தப்பி சிறிய ஒரு ஆபத்து ஏற்பட்டது. வாகனம் உடையக்கூடிய அளவுக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டது.
உடனடியாக திரும்பி வந்து ஆரோக்கியம் மீண்டதன் பின்னால, காயங்கள் ஆறியதன் பின்னால அந்த வாகனத்தை முதன் முதலாக உடைத்து அப்படியே தூக்கி வீசிவிட்டேன். ஆனால் அதனுடைய தாக்கம் என்னிடத்திலே இருந்தது. நான் என்ன செய்தேன்? உடனடியாக ஒரு தண்ணீர் கோப்பையை எடுத்து அதிலே சூரத்துல் இஹ்லாஸ் இவற்றை அதிகமாக ஓதி, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் இந்த சூராவை ஓதி குடிக்க ஆரம்பித்தேன். சில காலங்கள் சென்றது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த கண்ணூருடைய தாக்கம் என்னை விட்டும் இல்லாமல் சென்றிருக்கிறது என்பதை அவர் அந்த அறிஞரிடத்திலே விளங்கப்படுத்தி இருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, அன்பு நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே.